லெனின், இங்க அது இல்லைன்னு அவர் சொல்றாரு, பெரிய லாங் ரன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இங்க தொடர்ந்து வைக்கப்படுகிறது பட்டியலினம் சார்ந்த, அதையும் சரவணனே ஓபன் பண்ணார். அதை ரொம்ப ஓப்பனாகவே அதை சொன்னார். அது ஆம்ஸ்ட்ராங் கொலையில தொடங்கி வேங்கை வயல் பிரச்சனையில தொடங்கி பாஜக அதை அரசியல் கண்ணோட்டத்தோட பாக்குது, அதற்குள்ள ஒரு வாக்கு வங்கி அரசியலா அவங்க கன்சாலிடேட் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொன்னார். இது இந்த கேள்வியோட இதற்கு முன்பு பட்டியலினத்துல இருக்கிறவங்களை வந்து பிசியில சேர்க்கிறது, ஓபிசியில சேர்க்கிறதுன்னு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையில வந்து அமித்ஷா பேசிட்டு போனது இன்னைக்கு வரைக்கும் அதை கிருஷ்ணசாமி குறிப்பிட்டு கொண்டே கோரிக்கையாக வைத்துக் கொண்டே இருக்கிறார். இந்த இரண்டும் இங்கு சாத்தியமா? இது லாங் ரன்ல சாத்தியம் இல்லை, இதற்கான வாய்ப்பு இங்க இருக்கா?
இல்லை, என்ன விஷயம்னா, கவர்னர் ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்ட்னாரு நண்பர் நம்ம செல்வம், உண்மை. ஆனால் தமிழ்நாட்டுடைய நிலைமை என்னென்னா ஒரு கன்ஃபியூஷன் போஸ்ட்டாக போச்சு. எல்லாவற்றிலையும் ஒரு குழப்ப நிலையை உருவாக்குவது, அந்த குழம்பிய நிலையில் ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறார். நீங்கள் தமிழ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவள்ளுவர் சொல்லலாம், வள்ளலார் சொல்லலாம், சங்க இலக்கியங்களை சொல்லலாம். நம்ம மரபே வந்து சமூக மாற்றத்துக்கான மரபு, முற்போக்கு மரபு. அதிலிருந்து சுவரித்ததான். இன்னும் ஆன்மீக விஷயம் எடுத்திங்கன்னா சித்தர்கள் மாதிரி ஒரு கலக குரல் எங்கேயுமே கிடையாது. சாதி பிரிவுக்கு எதிராக சித்தர்கள் முழங்கிய முழக்கத்தை விடவா? அதை அதை அதனுடைய தொடர்ச்சியாக தான் திராவிட இயக்கம், இடதுசாரிகள் இயக்கம், தலித்திய இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள்லாம் முகிழ்ந்து இன்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. விஷயம் என்னென்னா, நீங்களே குறிப்பிட்டீங்க, பதினஞ்சு முதலமைச்சர்கள் இருக்காங்க, அதில் ஒருத்தர் கூட பட்டியல் இல்லை. பதினைந்து முதலமைச்சர்கள் இருக்கிற இடத்துல பார்ட்டி ஆஃப் டிஃபரன்ஸ்னு தங்களை மாறுதட்டுகிற ஒரு கட்சியால் ஒரு தலித்தை மு முதல்வராக நிறுத்த முடியல. இருபத்தி எட்டு கவர்னரில் ஒரு கவர்னர் கூட தலித் இல்லை. நான் இப்போ ஒரு சொன்னார்ல, தமிழ்நாட்டுக்கு ஒரு தலித் கவர்னர் வேணும், இவர் விதையை விலகி ஒரு ஆளை போடுங்களேன், அதை வழி விட்டார்னா அவரை மதிக்கலாம். நம்ம அதுக்கு தயாரா?
நல்ல கேள்வி.
அவர் ஏன் ஏன் தலித்தை விடலாமே கவர்னரா? கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டில் நான் நண்பருக்கும் சந்தோஷம் தான். அது போட்டு இவரை எடுத்துருங்க. இவர் தான் ஏற்கனவே நாகாலாந்துல இருந்து அங்கே ஒரு குடுமி பிடி சண்டையை போட்டு விட்டு வந்துட்டார்.
அவரை கண்டு இவ்வளோ பயம் பயப்பட வேண்டியதில்லை.
எங்களுக்கு பயம் இல்லைங்க, அவர் தான் பயந்துக்கிட்டு இருக்காரு. ஏன் நாங்கள் ஏன் பயப்படணும்? ஜனநாயகத்தில் நீங்கள் நல்ல தெளிவான உங்களுடைய திட்டங்கள் இருக்குமே, ஆனால் வாங்க களத்துக்கு வாங்க, போராடி பார்ப்போம், தயாராக இருக்கிறோம். ஆனால் கவர்னருங்கிற கான்ஸ்டியூஷன் போஸ்ட் இருக்குல்ல, அதை பயன்படுத்தாதீங்க. அதை சேஃப்கார்டாக பயன்படுத்திக்கிட்டு எதிர்த்தாக்குதல் வர்ற போது அதில் போய் ஒளிஞ்சிக்கிறது, ஆனால் நீ வந்து தாக்கிட்டு ஓடுறது, இது ஒரு மோசமான தன்மை. இதைத்தான் நம்முடைய
இந்த கருத்தை இன்னொரு கண்ணோட்டத்துல பார்க்கலாம் இல்லையா? அந்த சமூகத்தை கை தூக்கி விடுற ஒரு எண்ணத்திலிருந்து ஆளுநர் சொல்கிறார் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கலையா?
கை தூக்குனதை தான் பார்த்தோமேங்க. நம்ம ராம்நாத் கோவிந்த் போன பூரி கோவிலில் வந்து தண்ணி ஊற்று, அதுவும் என்ன சொல்ல போனால் பசுவினுடைய புனித மூத்திரத்தை ஊற்று கழுவுன தகவல்லாம் வந்துச்சுல்ல.
கைம்பெண்ணாக இருக்கிறார் அவர், பட்டியல் பழங்குடியினத்தவர். நாடாளுமன்றம்னா அவர் தான் முதல்ல ஃபஸ்ட்டு பர்சன் இன் பார்லிமெண்ட்னா போத் ஹவுஸ் அவர் தான். கூப்பிடலையே. நீங்கள் ராமர் கோவில் கூட கூப்பிடாம போங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் இதில் ஆனால் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் காலத்தில் கோவில்கள் அது மாதிரி புனரமைக்கப்பட்ட போது குடியரசுத் தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். குஜராத்தில் பல கோவில்கள் புனரமைக்கப்பட்டது, தாக்குதலுக்குள்ளான கோயில்கள்லாம். அதெல்லாம் யார் போனது? அங்கே எல்லாம் இப்போ ஜனாதிபதிகள் தான் போயிருக்காங்க. அப்போ நீங்கள் அதில் காட்டலையே. சரி, அதெல்லாம் விடுங்க, கவர்னரை விடுங்க. இன்னைக்கு group one group two services secretaries, assistant secretaries, இதில் எல்லாம் எத்தனை பேர் தலித்து இருக்காங்க? மோடி பிற்படுத்தப்பட்டவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? மோடி பிற்படுத்தப்பட்ட பிரதமர். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாற்பத்தஞ்சு பேரை வெளியிலேருந்து கொண்டு வந்தீங்க. அதில் கூட எல்லாம் உயர் ஜாதியினரை கொண்டு வந்தீங்க. குட்டு அம்பலம் அனுச்சு நாங்கள்லாம் போட்டோம். உங்கள் க கூட்டணி சேர்ந்தவங்கள அடுத்தாங்க நிறுத்தி வச்சுருக்கீங்க. இப்படி நீங்கள் எதை எடுத்தாலும் அப்படிதான். நீதிமன்றத்தை பொறுத்தவரை அறுநூத்தி எண்பது பேர்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் நீதிபதிகளாக வந்திருக்கும், உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக. ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பட்டியல் பழங்குடியினரை சார்ந்தவர்கள் வந்திருக்கணும். பிற்படுத்தப்பட்டவர்கள் இருபத்தி ஏழு விழுக்கான அப்படியே அதை கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது பேருக்கு மேலே வந்திருக்கணும். ஏன் அதெல்லாம் வரல? சரி, அதெல்லாம் விடுங்க. உங்கள் எமினன்ஸ் எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குல்ல, ஐஐடிஸ், என்ஐடிஸ், எய்ம்ஸ், இதில் ஏற்கனவே சட்ட ரீதியாக இடஒதுக்கீடு இருக்குங்க. பதினைந்து சதம், மத்தியில் பதினைந்து சதம் தான், இங்கே தமிழ்நாட்டில் தான் பதினெட்டு சதம். பதினைந்து சதம் இருக்க வேண்டிய தலித்துகள் நாலு புள்ளி ரெண்டு சதம் கூட இல்லைங்க. இருபத்தி ஏழு சதம் இருக்க வேண்டிய பிற்படுத்தப்பட்டவர்கள், இதர பிற்படுத்தப்பட்டவர்கள் வெறும் ஆறு புள்ளி ரெண்டு சதம் தாங்க இருக்கிறாங்க. பழங்குடியினர் ரெண்டு சதம் தாங்க இருக்காங்க. பொது விழுக்காடுன்னு வர்ற போது நாற்பது பர்சன்ட் தாங்க இருக்கணும், எண்பது சதத்துக்கு மேலே இருக்காங்கங்க. இதெல்லாம் எதை காட்டுகிறது? சரி, நீங்கள் அதுதான் விடுங்க. இங்கே இந்த மோடியின் ஆட்சி காலத்தில் பத்து சத இடஒதுக்கீடு அரிய வகை ஏழைகளுக்கு கொடுத்தீங்க. அதுக்கு பல கதைகள் சொன்னீங்க.
நீங்களும் ஆதரிச்சிங்க தானே அப்ப?
நாங்கள் ஆதரிக்கலை, நாங்கள் ஆதரிக்கலை, இந்திய கம்யூனிஸ்ட் ஆதரிக்கலை ஆதரிக்கலை நிச்சயமா.
ம், நீங்கன்னு நான் சொல்றது சிபிஎம், இந்திய கம்யூனிஸ்ட் ஆதரிக்கல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆதரித்தது இல்லையா?
அது ஆதரித்தது தவறு என்பதை பலர் உணர்ந்திருக்கிறார்கள்.
இடதுசாரி கொள்கையும் ஆதரித்தது அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அந்த கேள்வி.
இல்லை இல்லை, அது அதை டிபேட் பண்ணலாம், அதை டிபேட் பண்ணியிருக்கோம் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இந்த கடனை பற்றி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, சிறு குறுந்தொழில்களுக்கு அந்த கடன் மொத்தமாக கொடுத்ததுங்கிறது முத்ரா லோனு, அதை ஒட்டியே வர்றது கிஷோர் லோனு, தருண் லோனு, இது எல்லாமே.
ம் ம் முத்ரா லோன், ம்
இதில் முக்கியமாக இந்த இதில் வர்ற வர வேண்டியது பொது வகுப்பை உயர் ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு அறுபத்தி மூணு பர்சன்ட் போயிருக்கு, ஓபிசிக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் போயிருக்கு, எஸ்சிகளுக்கு பதினோரு பர்சன்ட் தான் போயிருக்கு. ஏன்னா சிறு குறுந்தொழில் அதிகம் ஈடுபடக்கூடியவங்க அவங்க தான். எஸ்டிகள் நாலு பர்சன்ட் தான் போயிருக்கு.
வேறஸ் இதே இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த கிஷோர் ஐம்பதாயிரம் முதல் அஞ்சு லட்சம் வரை, இப்போ அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு சொல்கிறாங்க.
நேரத்தர. ஓ, எல்லா துறைகள்லையும் இப்படி இருக்கு, அதனால அந்த கருத்தை வந்து ஆளுநர் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
அதில் வந்து எண்பத்தி மூணு சதவீதம் பொது பிரிவினருக்கு போகுதுங்க. பொது பிரிவினர்னா உயர் ஜாதிக்கு போகுதுங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொன்றையும் எடுத்தீங்கன்னா அது பொருளாதார திட்ட அளவுகோலாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெரிய முழக்கமாக வைக்கிற முந்த்ரா திட்டமாக இருந்தாலும் சரி, சிறு குறும் தொழில்களுக்கு உதவுகிற விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இந்த நிதி முழுவதும் எங்கே போகிறது என்றால் ஒடுக்கப்பட்டிருக்கிற இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ தலித்துகளுக்கோ பழங்குடிக்கோ போகலை. இன்னும் சொல்ல போனால் இந்த சப்ளான்னு இருக்கு, சப்ளான் தலித்துகளுக்கு அவங்க விகிதாச்சாரத்துக்கு தகுந்தவாறு பட்ஜெட்ரி அலோகேஷன் கொடுக்கணும்னு பாஜக ஆட்சியில தான் இந்த கடந்த பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து குறைக்கப்பட்டது, வேறு விதங்களுக்கு செல்கிறது அது. அதே போல எஸ்டிக்கு சப்ளான் இருக்கு, அதுவும் ஒதுக்கப்படுவதில்லை. ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இருந்ததை கூட அந்த விகிதாச்சாரத்தில் கூட இவர்கள் கொடுக்க தவறிவிட்டார்கள். அதிலேயும் கட்ட தொடர்ந்து வெட்டி வெட்டி விட்டார்கள். அப்போ முழுக்க முழுக்க அதை இடம் இழுத்து முழுகக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. அப்போ எந்தெந்த வழிகளில் பொருளாதார ரீதியாக அல்லது சமூக ரீதியாகன்னு சொல்கிற போது குறிப்பாக கல்வி வேலை வாய்ப்பில் அவர்களுக்கான இடத்தை நீங்கள் மறுத்துவிட்டு அந்த இடத்தையெல்லாம் அபகரித்து விட்டு அந்த அபகரித்த இடத்தை உயர் சாதி சார்ந்தவர்கள் கொடுத்து அதுலேயும் அரிய வகை ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு எல்லாம் இல்லை எல்லாவற்றையும் ப பந்தி வைத்து விட்டு இங்கே வந்து ஒரு இல்லை இங்கே வந்து நீங்கள் ஒரு நல்லெண்ண அடிப்படையில் கருத்து சொல்றீங்க பாருங்க, அது தவறானது.
இல்ல, நீங்க சொல்றது மாதிரி அந்த பிரதிநிதித்துவங்கள் வரும் பொழுது இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் தானே? அது தீர்க்கப்படாதா? இப்ப ஒரு முதலமைச்சராக அல்லது பிரதமராக குடியரசுத் தலைவரா வர்றதுனால நீங்க சொல்ற இடஒதுக்கீடு பிரச்சனை தீருமா தீராதா?
முதல்ல நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு அந்த இடத்தை ஒரு இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நீங்கள் முதல்ல ராஜினாமா போயிட்டு அந்த இடத்த ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவருக்கு விடுங்க.
இல்ல, நான் அந்த வாதத்தையும் சேர்த்தே கேட்கிறேன். ஆளுநராக, முதலமைச்சராக, பிரதமராக, குடியரசுத் தலைவராக இப்படியெல்லாம் வருவதன் மூலமாக இந்த சமூகம் பிரதிநிதித்துவத்தோட சேர்ந்து இந்த நீங்க சொன்ன இந்த உள்ளீடாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு, சமூக அதாவது சமூக மேம்பாடு, இது எல்லாவற்றிலும் மேலோங்குவதற்கான சாத்தியம் இல்லையா இவர்களுக்கு அந்த பொறுப்புகள் வரும் பொழுதுன்னு கேட்கிறேன் நான்.
இல்லை அது எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் ஜனாதிபதி ஆக்கிட்டதுனால அந்த சமூகமே எம்பவர் ஆகி எல்லாம் பெரிய அளவுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு ஃபெயிலியர் மாடல், அது ஒரு ஃபெயிலியர் மாடல் நிச்சயமா. கே ஆர் நாராயணன் வந்தார்னா அவர் தகுதியினால் வந்தார். அவர் ஒரு மாபெரும் ஸ்காலருங்க, சிரிக்கிறாரு அண்ணன். நீங்கள் ராம்நாத் கோவிந்த் கோவிந்த் அவருக்கு நீங்கள் வச்சீங்கன்னா தெரியும்.
அப்துல் கலாம் யாருங்க? அப்துல் கலாம் கொண்டு வந்து யாரு?
நான் பேசுறது எங்க நான் பேசுறது எங்க?
என்னது யாரு அப்துல் கலாம் யாரு?
நீங்கள் ஏன் அப்துல் கலாம் அப்துல் கலாம் கொண்டு வந்தீங்க? ஏங்க ஒரு எம்பியை நாடாளுமன்றத்தில் உங்களால் கொண்டு வர முடியல?
திரௌபதி முர்மு யாரு?
ஏன் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றீங்க?
அதை மறுத்து
ஏன் பண்றீங்க? ஏன் தமிழ்நாட்டில் நிறுத்துனீங்களே? எத்தனை முஸ்லீமை நிறுத்திருக்கீங்க பிஜேபி? சொல்லுங்களேன். இங்கே என்ன இஸ்லாமியர்கள் இல்லையா? ஏன் நிறுத்தலை நீங்கள்? எனவே அவங்க விஷயமே என்னன்னா, ஒரு இந்துத்துவ அரசியலை கட்டமைப்பதற்கு மக்களை பிளவுபடுத்துவதற்கு ஒன்று மத ரீதியாக பிளவுபடுத்துவது, இன்னொன்று ஜாதிய அடிப்படையில் பிளவுபடுத்துவது. அந்த விஷயத்துல தான் எங்களுக்கு அந்த புரிதல் வருகிறது.
சொல்லுங்க செல்வம்,
எனவே இவர்கள் நல்லெண்ண அடிப்படையில் இதை சொல்லலை, அது கவர்னராக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் அவர்கள் மக்களை பிளவுபடுத்துகிற அரசியல் தான் முன்வைக்கிறாங்க. இது மக்களினுடைய ஒற்றுமைக்கு எதிரானது. நான் கேட்குறேங்க, தமிழ்நாட்டில் பல்வேறு முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, சமூகம் படிப்படியாக வளர்ந்துகிட்டு இருக்கு.
சொல்லுங்க செல்வம்.
இன்னைக்கு அதிகமான அதிகமாக ஒரு தலித் ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். நம்மை விட பஞ்சாப் வந்து முப்பத்தி மூன்று சதவீதம் தலித் மக்கள் அதிகம் இருக்கிற இடம். ஆனால் அதை விட முப்பது மடங்கு அதிவேக ஆற்றலோடு தலித் அரசியல் களம் காண்கிற இடமாக தமிழ்நாடு இருக்கிறது. நீங்கள் அதுக்கு அடுத்து தென் மாவட்டங்கள் வருகிறது, தென் மாநிலங்கள் வருகிறது. அப்போ இதெல்லாம் எதை காட்டுகிறது? அப்போ கல்வி, சமூக விழிப்புணர்வு, அது ஒரு அரசியல் விழிப்புணர்வை தந்து மக்களினுடைய அந்த எம்பவர்மெண்ட் என்று சொல்கிறோமே, அந்த ஆளுமையை வளர்த்திருக்கிறது.
பேசலாம்.
ஆனால் மறுபுறத்தில் நீங்கள் இதையெல்லாம் வெட்டிட்டு இருக்கிறீங்க, வெட்டிட்டு இருக்கிற நீங்கள் உபநேசம் பண்றீங்க.
சரி, செல்வ செல்வ சொல்லட்டும், செல்வம்.
எனவே அந்த உபதேசங்களை இங்கு எடுபடாது.
அதாவது
மக்கள் படித்தவர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள். இது அண்ணன் செல்வாண்ணனுக்கு தெரியும்.
அதான் பதினெட்டு லட்சம்.
அவரும் அவர் பேச வேண்டிய தேவையினால பேசிக்கிட்டு இருக்காரு.
அதாவது தமிழ்நாட்டில் வந்து சும்மா ஒன்றரை லட்சம் கோடி ரூபா முத்ரா கடன் கொடுத்துருக்காங்க.
மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
அதில் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒன்று.
ஒரே ஒரு குறுக்கீடு, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து கிட்டத்தட்ட முப்பது கோடி என்பிஏ என்பிஏ கடனாக அது மாற்றப்பட்டிருக்கு.
நான்
முப்பது கோடியுடைய வங்கி கடன் என்பிஏ ஆயிடுச்சு.
சார் இது
ஏன்னா அது
சரி,
இதை
ஆக்டிவாகவே இல்லை.
அவர் சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்.
கொஞ்சம் நான் சொல்லி முடிச்சிடறேன்.
ம் ம்
அது இன்னொன்று கேளுங்களேன்.
அதனால பெருசா பேசுவாங்க. அதுக்கு அதுக்கும் சொல்றேன்,
நம்முடைய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் வந்து சொன்னாங்க, தென் மாவட்டத்தில் இன்னும் ஜாதிய பாகுபாடு இருக்குது, தூத்துக்குடியில் இருக்குன்னு கூட சொன்னாங்க. அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எங்கேயுமே வந்து எது எல்லாரும் அண்ணன் தம்பியாக இருக்கிறோமே தவிர இந்த பேர் அந்த ஜாதி அவர் இந்த ஜாதின்லாம் கிடையாது. நீண்ட காலமாக ஒருவர் கடைப்பிடிக்க பழக்கத்தில் இருக்கிற ஒரு மயானத்தில் அவங்க அடக்கம் பண்ணுறாங்க, இவங்க அடக்கம் பண்ணுறாங்க, இப்படி தான் இருக்குமோ தவிர பொது சுடுகாடு இருக்கிற இடத்தில் இன்னும் அப்படி இருக்கிற பொது சு சுடுகாடு இருக்கு. அதை அண்ணன் சிந்தனை செல்வனுடைய கவனத்துக்கு சொல்றேன். ஏன்னா அவர் மேலே எனக்கு ரொம்ப மதிப்பு உண்டு. ஒன்று. ரெண்டாவது, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வைத்தியநாத ஐயரை உள்ள அழைச்சிட்டு போறதுக்கு ஐயா கக்கனும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் தான் காரணமா இருந்தாங்க. இன்னும் நீங்க ஜாதி ஜாதி சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இன்னும் தென் மாவட்டத்தில்
சரி, ஜாதி
அது ஆர் எஸ் எஸ் உடைய இயக்கம் இல்லைங்க, தேசிய இயக்கத்தினுடைய முடிவு.
ஜான் கேளுங்க ஒரு நிமிஷம்.
இவரு
இல்ல
இன்னொன்னு இன்னொன்னு அண்ணா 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 கேளுங்க ஒரு நிமிஷம்.
எடுத்துக்கிறாரு, காமராஜரை சொல்றாரு, கக்கனை சொல்றாரு. ஏன்னா ஆர்எஸ்எஸ் ப்ராடக்டா?
இல்ல சார், இல்ல சார், தேசம் அதைத்தான் சொல்றேன்.
தேசத்தினுடைய தலைவர்கள், தேசிய இயக்கத்தினுடைய தலைவர்கள். அதற்கு வாங்க நீங்க.
நீங்க காமராஜரை தவிர்த்துட்டு, காமராஜர் ஒரு கட்சியினுடைய தலைவர் கிடையாது, இந்த தேசத்தினுடைய தலைவர்.
ஐயா ஐயா காமராஜர் மீது எங்களுக்கு
இல்ல அவரே
ஒரு
விமர்சனமும் உண்டு,
தேசத்தின் தலைவர்னு தான் சொல்றாரு.
ஒரு நிமிஷம்.
நல்ல மரியாதையும்
நீங்க
என்ன என்ன அண்ணா லெனின் எனக்கு என்ன என்ன அனுமதிக்கல.
உண்டு, எடு மிகுந்த எடுத்துக்காட்டும் உண்டு.
சரி, நீங்க சுருக்கமா முடிச்சிருங்க, சுருக்கமா.
நீங்க அதாவது அண்ணா சிந்தனை செல்வன் அவர்களே, நீங்க இப்போ தெற்கு சீமையில ஒடுக்கப்பட்ட மக்களின் அடையாளமாக இருக்கிற அண்ணன் ஜான் பாண்டியன் ஆகட்டும் அல்லது டாக்டர் கிருஷ்ணசாமி ஆகட்டும், அவங்கெல்லாம் இப்போ என்னன்னு கேட்டா எங்களை பட்டியலில் இருந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்ககிட்ட ஒற்றுமை, அவர்களும் மற்ற சமூகமும்
இல்ல, அது அது இன்னொரு விவாதம்.
எல்லாரும்
நான் அந்த கேள்வியை
இல்ல அவர்களும்
சொல்லலைங்க, அதுல அதை எல்லாரும் சொல்லலை.
கேட்டேன். எனக்கு என்னன்னா, அப்படியான வாக்குறுதியை இங்கே மதுரையில கொடுத்து விட்டு போனதுக்கு பிறகு அதன் பிறகு உள்துறை அமைச்சர் அது அதை அடுத்த கட்டத்துக்கு எங்கே நகர்த்தி
இப்படி யாரும் யாரும் குத்தகைக்கு கொடுக்கல அவங்கள.
அது மாநில அரசு ஒத்துழைக்கணும்ல.
இருக்கிறார்?
அண்ணன் சிந்தனை செல்வன் சட்டமன்றத்தில் பேசணும்ல.
இதெல்லாம் மத்திய அரசுக்கு உட்பட்டதுங்க.
அண்ணன் சிந்தனை செல்வன் சட்டமன்றத்தில் பேச சொல்லுங்க.
அண்ணா இப்படியெல்லாம் விட்டு கொடுக்க கூடாது.
இல்ல அண்ணன் சிந்தனை செல்வன் வந்து சட்டமன்றத்தில் பேச சொல்லுங்க.
செல்வண்ணே செல்வண்ணே செல்வோம் செல்வோம்னு எங்க பார்த்தாலும்
பேசலாம்.
ஆ அண்ணா, அதனால இங்க ஜாதி வேறுபாடு கிடையாது.
போயிட்டு இருக்க கூடாது. ஒன்றிய அரசுக்கு
நேரம்
அண்ணன்
சம்பந்தப்பட்டது அது.
தரேன், இருங்க.
அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, இங்கே ஜாதி கிடையாது.
அவரும் கையெழுத்துக்கிறார். எனக்கு எனக்கு பிரேக் போகணும்,
நீங்க ஜாதி ஜாதின்னு
ஓபிசியோ எஸ்சி எஸ்டியோ
நான் பிரேக் போகணும்.
சொல்லி தூக்கு பிடிக்காதீங்க.
பட்டியலோ மாற்றுவதோ மாற்றி அமைப்பதோ ஒன்றிய அரசின் உரிமை, நாடாளுமன்றத்தின் உரிமை.
சுருக்கமா சுருக்கமாக நான் பிரேக் போகணும், நான் பிரேக் போகணும். சுருக்கமா சுருக்கமா சிந்தனை செல்வன் குறுக்கிட்டீங்க,
இல்ல, மரியாதைக்குரிய அண்ணன் செல்வம் அவர்கள் சொல்றதுக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு இந்த நேரத்தில் நேரம் இல்லை. அண்ணன் சொன்ன பல கருத்துக்களை உடன்படுகிறேன், சில கருத்துக்களை நான் மாறுபட்டு சொல்ல விரும்புறேன். ஆனா இன்னைக்கு ஆளுநர் குறித்து நான் பேசுறது ஒன்றை நான் சொல்ல விரும்புறேன். ஆளுநர் வந்து நந்தனார் ஆதி திராவிட மாணவர் விடுதிக்கு வந்தாரு. அவருக்கான சமையலர்களை கொண்டு வந்து அவர்களை வைத்து அந்த ஒரு அருமையான வெஜிடேரியன் சாப்பாட்டை தயார் பண்ணி வாழை இலை போட்டு சாப்பிட்டு அவர் போனார். ஆதி திராவிட விடுதியில சமைக்கக்கூடிய சமையலர்கள் அங்கே பயன்படுத்தப்படவில்லை. அந்த விடுதியில் பயன்படுத்தக்கூடிய இயல்பான உணவை அவர் சாப்பிடவில்லை. இதை வந்து கருணை என்று புரிந்து கொள்வதா, எங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு போட்டால் நாங்கள் புரியுறதா, அல்லது எங்களோடு சாப்பிடுவதில் அவர் வெளிப்படுத்திய தீண்டாமையின் வடிவம் என்று புரிந்து கொள்வதா அப்படிங்கிறதா இந்த கேள்வி. ஆளுநர் ஆர் என் ரவி வெளிப்படுத்துகிற எந்த உணர்வும் தரிசனத்தின் பார்ப்பட்ட உணர்வல்ல. எங்களுக்கு ஒரே பாதுகாப்பு கான்ஸ்டியூஷன் தான். கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானவர், கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான சக்திகளுடைய குரலாக அவர் வெளிப்படக்கூடியது.
பேசலாம்.